உலகநாயகன் kamal haasan அவர்கள் இனிமேல் என்னை உலகநாயகன் கூப்பிடாதீங்கடா அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காரு.
தக் லைஃப்ல வந்து விண்வெளி நாயகன்,
விண்வெளி நாயகா.
அதுல பார்த்துட்டு ரொம்ப கடுப்பாயிட்டாரா, வேற நம்ம விண்வெளிக்கு அனுப்பிச்சிருவாங்க போல, நான் பூமியில வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைச்சிருப்பாரு போல. இனிமேல் வந்து கேஹெச்னு கூப்பிடுங்க, இல்லாட்டி கமல்னு கூப்பிடுங்க.
ம்
கேஹெச்னு கூப்பிட்டா ரெண்டு எழுத்து, கமல்னு கூப்பிட்டா மூணு எழுத்து, உனக்கு எது சாய்ஸா கூப்பிட்டுக்கன்ட்டார்.
கமல் கூப்பிட்டா மூணு எழுத்து.
உலக நாயகன், ஆழ்வார்பேட்டை ஆண்டவர், ஒரு அரசியல் கட்சி தலைவராயிட்டார். இந்த வார்த்தைகள் இனிமேல் வேணாம் அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம். உலகநாயகன் kamal haasan பார்லிமெண்ட்டை கூப்பிட்டா எப்படி இருக்கும்?
ஆமா.
நெக்ஸ்ட் ஸ்பீச் உலக நாயகன் kamal haasan சொல்லுவாங்க எல்லா பார்லிமெண்ட்ல. அந்த அடையாளம் எனக்கு வேணாம்.
ஆனா யாருமே எதுக்கு அடுத்த உலகநாயகன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் படல, அப்படி ஒரு பெயரும் வரல.
யாருமே ஆக முடியாது.
simbu இருந்தாரு.
simbu இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு குட்டி கமல். ஏறக்குறைய ரெண்டு பேருக்கும் நிறைய ரிசம்பிள் இருக்கும். ரெண்டு பேரும் அதே மாதிரியான திறமையான ஆட்கள். ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு வேணா அந்த இடத்தை simbu நிரப்புவார். என்னுடைய கலையை தான் பேசணும், கலைஞர்கள் பேசக்கூடாது, கலைஞருடைய முகம் தெரியக்கூடாது.
ம்
ஒரு படம் எடுத்தவொடனே அவங்க பண்ற அட்ராசிட்டிஸ் ஆர்ட் பேச மாட்டேங்குது, ஆர்டிஸ்ட் தான் பேசுறாங்க, அந்த அளவுக்கு போயிருச்சு.
ஆர்டிஸ்ட் தான் பேசுறேன். தமிழ் சினிமாவின் அடுத்த உலக நாயகன் சொல்லி சூர்யாவை எல்லாம் எக்ஸ்போஷர் பண்ணாங்க. அதுல மன வருத்தம் அடைந்த கமல் வந்து இது மாதிரி முடிவு.
சூர்யாவே சிரிச்சிருவார் இந்த மாதிரியான விஷயங்கள்.
ம்
அப்ப நான் அவருக்கு போட்டியாயா, என்னையா எழுதி விடுறீங்க? பட்டங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தாண்டி வந்து சினிமாவை சார்ந்தே தான் வாழ்க்கை. அதுக்குள்ள என்ன பெட்டரா பண்ண முடியும்? அமரன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கமர்ஷியல் படத்தில் தேவையில்லாத சில காட்சிகளை திணித்திருக்கிறாங்க. இப்போ அரசியல் களத்துக்கு வந்த பிறகு இந்த மாதிரியான படங்களை அவர் தவிர்த்துறது நல்லது.
கமல் அவர்களை தமிழ் சினிமா கொண்டாட மறந்துருச்சானே.
கண்டிப்பாக கொண்டாட்டம் மறந்துச்சு தான் நான் சொல்லுவேன்.
G Cinema பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. நான் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஒரு ஒரு நடிகரும் என்னை இனிமேல் அப்படி கூப்பிடுங்க, என்னை அடுத்த தளபதின்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியான போட்டிகள்லாம் இங்கே போயிட்டு இருக்கு. அந்த ஒரு வரிசையில பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, இனிமேல் என்னை வந்து தலன்னு கூப்பிட வேணாம், அஜித் குமார் என்றோ இல்லைனா ஏகே என்றோ கூப்பிடுங்கள்னு சொல்லி ஒரு லெட்டர் ஒன்று வெளியிட்டாரு. உலகநாயகன் kamal haasan அவர்கள் இனிமேல் என்னை உலகநாயகன் கூப்பிடாதீங்கடா அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காரு. இந்த முடிவு எடுக்கிறதுக்கான சம்பவம் என்னென்ன இருந்திருக்கும்?
விண்வெளி நாயகன் திடீர்னு ஆரம்பிச்சுட்டான்னு கிடையாது.
ஐயோ ஐயோ,
இந்த தக் லைஃப்ல வந்து விண்வெளி நாயகன் அப்படின்ற மாதிரி அதில் பார்த்துட்டு ரொம்ப கடுப்பாயிட்டாரா என்னன்னு தெரியல.
ஆமா ஆமா, விண்வெளி நாயகா அப்படின்னு வந்து
அப்புறம் என்ன இது வேற நம்ம விண்வெளிக்கு அனுப்பிச்சிருவாங்க போல, நான் பூமியில வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைச்சிருப்பாரு போல. இல்லை, ரெண்டாவது இந்த பட்டங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தாண்டி வந்துட்டார். Kamal Haasanங்கிற ஒரு மாபெரும் லெஜெண்ட், அவருடைய அரசியல் பலருக்கும் மாற்று கருத்துகள் இருக்கலாம், ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களா இருக்கலாம், முரண்பாடுகள் இருக்கலாம், அது அப்பார்ட்.
அது அப்பார்ட். ம்
ஆனால் ஒரு நடிகரா ஒரு கலைஞனா தன்னுடைய தேடல் இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய தேடல். அதெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு பெரிய பாடமாக எடுத்துக்கணும். எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயசாகுது. நான் மூணு மாதம் அமெரிக்காவில் போய் ஏஐ படிச்சுட்டு வரேன்னு போய் உட்காந்துருக்கிறாரு. இந்த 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 தேடல் இருக்குல்ல, அதனால இன்றைக்கி வரைக்கும் ஓடிட்டு.
ம்
Kamal Haasanக்கு இந்த கல்யாண மண்டபமோ காலேஜோ ப்ராப்பர்ட்டியோ சொத்து எதுவுமே கிடையாது. ஐம்பது அறுபது வருஷமாக நடிச்சிட்டு இருக்கிறாரு. ஐம்பது வருஷமா இல்லை, எழுபது வருஷமாக நடிச்சிட்டு இருக்காரு. நாலு வருஷம் வந்துட்டார்.
ஆமா. ம்
இந்த அவருடைய அந்த எழுபது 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 வருடத்தில் சினிமா எடுக்கிறாரு, இல்லாட்டி சினிமாவில் நடிக்கிறாரு, ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு. இந்த மாதிரி தன்னுடைய சினிமாவை சார்ந்தே தான் வாழ்க்கை. அதுக்குள்ளே என்ன பெட்டராக பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய சாதனை இருக்குல்ல, அது அதுவே பெரிய சாதனை. நீங்கள் நம்ம நிறைய இன்டர்வியூ நான் சொல்லியிருக்கேன், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பல டெக்னாலஜிஸ் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் கொண்டு வந்து அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அதை வந்து டெடிகேட் பண்ணிடுவார்.
இன்னொன்று கொடுத்து வந்து
டிஜிட்டல் கேமராவாக மும்பை எக்ஸ்பிரஸ் படத்தில் அவர் தான் முத முதல்ல பயன்படுத்துறாரு. அதுக்கு பதிலா நம்ம டிஜிட்டல் நியூஸ் மகாநதி படத்தில் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த ஆவிட் எடிட்டிங் கொண்டு வர்றாரு. கம்ப்யூட்டரில் எடிட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத கொண்டு வந்து அதை பண்ண முடியும்னு அதை காமிச்சு அதை எல்லாருக்கும் பழகி விட்டுட்டு இன்றைக்கி அதை வந்து எல்லாரும் தான் யூஸ் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமா.
இப்போ ஏஐ கொண்டு ஏஐயில் என்னென்ன பண்ண போகிறாருன்னு தெரியல, வந்துட்டு கற்றுக்கிட்டு வந்துட்டு அப்படி தன்னை வந்து முழுவதுமாக கலைக்கு அர்ப்பணித்த ஒரு மாபெரும் கலைஞன் அப்படிங்கிற ஒரு தீராத காதல், காதல்னா கலை மீதும் சரி காதல் மீதும் இதாக காதல் கொண்ட ஒரு நபர்.
சரி. ஓகே.
அப்படி ஒரு நபர் வந்து இன்னைக்கு வந்து தன்னுடைய பட்டத்தை துறந்திருக்கிறார் அப்படின்னா அது சமீப காலமாக அவரை சில வார்த்தைகள் அவருக்கு ஏதாவது நெடுகலாக இருந்திருக்கலாம்.
ம்.
அதாவது இந்த விண்வெளி நாயகன், உலக நாயகன், ஆழ்வார்பேட்டை ஆண்டவர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு அரசியல் அரசியல் கட்சி தலைவராயிட்டார்.
ம்.
இந்த வார்த்தைகள் இனிமேல் வேணாம் அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம்.
இப்
அதனால வந்து இனிமேல் வந்து கேஹெச்னு கூப்பிடுங்க, இல்லாட்டி கமல்னு கூப்பிடுங்க.
ம்.
கேஹெச்னு கூப்பிட்டா ரெண்டு எழுத்து, கமல்னு கூப்பிட்டா மூணு எழுத்து.
ஆமா. கமல் கூப்பிட்டா மூணு எழுத்து.
உனக்கு எது சாய்ஸாக கூப்பிட்டுக்கன்ட்டார்.
ஆனா இப்ப நீங்க சொன்ன முதல்ல ஒரு இன்ட்ரோல ஒண்ணு சொன்னீங்க. அந்த ஒரு ஒரு கருத்துக்கே நான் வரேன். இப்ப அவர் அரசியல் ஒரு அப்பார்ட். அவர் அரசியல் எவ்வளவு பேர் ரசிக்கிறாங்கன்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஆனா சினிமால கமலை ரசிக்காதவங்க இருக்கவே முடியாது. அப்ப அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதானே கூப்பிட முடியும். இப்ப அரசியலுக்கு வந்துட்டோங்கிறதுனாலயே எனக்கு வந்து இந்த பேர்லாம் கொஞ்சம் கிரிட்டிக் ஆகுதுன்னு அவர் அந்த முடிவு எடுத்திருக்க வேணாம்னு தானே தோணுது.
இல்லை, முடிவு எடுத்திருக்க வேணாம்னா நீங்கள் வேணாம்னு சொன்னாலும் அவர் ரசிகர்கள் அவர் அவருடைய இதில் கொண்டாடத்தான் செய்வாங்க, கூப்பிடத்தான் செய்வாங்க.
ஆமா.
அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அவருக்கு வேணாங்கிறார். இதெல்லாம் வந்து ரொம்ப மிகைப்படுத்தப்பட்ட ஒரு சொற்களாக இருக்குது. உலகநாயகன், விண்வெளி நாயகன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவருக்கே இப்போ ஒரு மிகைப்படுத்தப்பட்ட விஷயமா இருக்குது.
ம்.
நீ அடுத்தடுத்து என்னென்ன அடைமொழியோட கூப்பிடுவாங்க. நான் அதெல்லாம் தாண்டி வந்துட்டேன். கலைஞனை கலைஞனாகத்தான் அவனுடைய படைப்பு தான் பேசணும், கலைஞர்களை கொண்டாடக்கூடாதுங்கிற kamal haasan. அது வந்து உண்மையிலேயே வந்து நூற்றுக்கு நூறு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் இயக்குநர்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்கப்பா. இயக்குநர்கள், வளர்ந்து வரக்கூடிய நடிகர்கள், அந்த இடத்த நான் பிடிப்பேன், இந்த இடத்த நீ பிடிப்பேன்னு ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய இளம் நடிகர்கள் என்ன சொல்றாரு கமல், என்னுடைய படைப்புகளை தான் பேசணும், என்னுடைய கலையை தான் பேசணும், கலைஞர்கள் பேசக்கூடாது, கலைஞருடைய முகம் தெரியக்கூடாது.
ம்.
இன்னைக்கு அதை அப்படியே உல்டாவா மாறி போய் இன்னைக்கு என்ன பண்றாங்க, ஒரு படம் எடுத்தவொடனே அவங்க பண்ற அட்ராசிட்டிஸ், ஆர்ட் பேச மாட்டேங்குது, ஆர்டிஸ்ட் தான் பேசுறாங்க.
ஆர்ட் பேச மாட்டேங்குது. ஆர்டிஸ்ட் தான் பேசுறாங்க.
அந்த அளவுக்கு போயிடுச்சு. சமீபத்தில் வெற்றி பெற்ற ஒரு படத்தினுடைய டேரக்டரோட இன்டர்வியூலாம் பார்த்தேன். அவருக்கு தமிழே வரல. I don't know Tamil, I எனக்கு தமிழ் ஃப்ளூயண்ட்டாக வராது.
ம். அந்த படம் எடுத்ததோட தாக்கமா இருக்குனே.
என்ன தாக்கமோ, நீ உன் பேரை பார்த்தாலே தெரியுது நம்ம ஊர் பையன்தான்னு.
ம். ஆமா.
ஆனால் வந்து தமிழ் எனக்கு வர மாட்டேங்குதுன்றாங்க ஒரு படம் வச்சு என்ன.
ம். ம். சரி.
அதே மாதிரி லப்பர் பந்து டேரக்டர் அவர் ரொம்ப யதார்த்தமாக பேசுகிறாப்புல.
தமிழரசன் பச்சமுத்து.
தமிழரசன் பத்தொன்பது ரொம்ப யதார்த்தமாக பேசுறாரு. என்ன சொல்றாரு, நான் வந்து கஷ்டப்பட்டேன் அப்படின்னா இது இதுக்கு எனக்கு தேவை, அதுக்காக நான் கஷ்டப்படுறேன்.
ம்.
நான் ஒரு பிஇ படிச்சிருக்கேன், வேலைக்கு போய் தான் நான் சொகுசாக போயிருப்பேன்.
ம்.
நான் ஒரு ஒரு இடத்த போ அடையிறதுக்காக கஷ்டப்பட்டிருக்கேன், அந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். இதை நான் கஷ்டம்னு எப்படி சொல்ல முடியும்? ஐடி கம்பெனிக்கு கேட்டிங்கன்னா அவங்க கதை கதையாக சொல்கிறான்.
ஆமா.
ஒரு டிரைவராக இருக்கிறவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அவங்க கதை கதையாக சொல்கிறாங்க. ஒரு குப்பையலும் தொழிலாளியாக இருக்காங்கன்னா அவங்க கதை கதையாக சொல்கிறாங்க. அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் கஷ்டம். எல்லா இடத்துலையும் கஷ்டம் ஸ்ட்ரகிள் இருக்க தான் செய்யுது. அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி தான் எல்லாம் வர்றாங்க. அப்போ நீங்கள் ஒரு படம் ஜெயிச்சவனே நீங்கள் பேசுறதெல்லாம் கேட்கணும்னு எங்களுக்கு தலையெழுத்தா காதில் ரத்தம் வருது அவங்க பேசுறதெல்லாம். இப்போ ஒரு நடிகராக இருக்கட்டும், நான் வந்து அப்படி டெடிகேட், நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன்.
ம்.
சிலர்லாம் இன்டர்வியூக்குனே சில வீட்டில் வந்து இப்போ இது பண்ணிட்டு வர்றாங்க, ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவாங்க போல.
கண்டென்ட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துடுறாங்க.
பேசவே தெரியாத மாதிரி சில பேர் பேசுகிறாங்க. உட்காந்துட்டு கையை கட்டிட்டு ஏதாவது நீங்கள் பேசுன வரல சார், வார்த்தை வார்த்தை வரல அப்படின்றாங்க.
ம்.
அந்த மாதிரி அந்த மாதிரி இன்டர்வியூ கொடுக்குறது.
ம்.
சில பேர் ஜெயிச்சவனே வந்து நான் வந்து இந்த என்னுடைய இது என்னுடைய ஜேர்னல் படமே கிடையாது, நான் வந்து ஸ்பீல்பர்க் தான் டேரெக்டாக எனக்கு போட்டி ஒரு படம் ஜெயிச்சவனே இத்தனை வே வேலைகள் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து ஏன் சொல்கிறேன்னா இந்த மாதிரியான கேட்டகரி ஆட்கள்லாம் கமலஹாசனுங்கிற உங்களுக்கு முன்னாடி சாதிச்ச ஒரு லெஜெண்ட் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை பாருங்கள்.
ம்.
பேரில் கூட ப பட்ட இது போடக்கூடாது, வச்சிடக்கூடாது. என்னுடைய படைப்புகள் தான் பேசணும். அதுதான் லாங் ஸ்டாண்டிங் நிற்கவும் செய்யும்.
ஆமா.
உங்களுடைய படைப்புகள் தான் உங்களை வந்து காலகாலத்துக்கு அழியாமல் வச்சுருக்கும். உங்களை நீங்கள் முன்னிலைப்படுத்திக்கிட்டீங்கன்னா கொஞ்ச நாள் அது வந்து காணாமல் போயிடுவீங்க. அது கமல் அவர்களுக்கு எப்பயோ தெரியும். அதனால இப்போ கொஞ்சம் உச்சபட்சமாக வேற வேற பேரை சொல்லி அழைக்கிறதுனால அது வேணாங்கிற.
ம். இப்ப நீங்க முதல்ல சொன்னீங்கன்னா உலகநாயகன் அந்த ஆழ்வார்பேட்டை ஆண்டவருங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள், அதுக்கே நான் வரேன். இப்ப கடைசியா ராஜ்கமல் பிலிம்ஸ்ல எடுக்கிற பெரும்பாலான படங்கள்ல kamal haasan அப்படின்னு தான் பெயர் இருக்கும். ஆனா கடைசியா வந்த விக்ரம் படத்துல உலகநாயகன் kamal haasan தான் ஒரு இன்ட்ரோ இருக்கும். அதுக்கப்புறமா வசூல்ராஜ் எம்பிபிஎஸ்ல ஒரு பாட்டு இருக்கும், ஆழ்வார்பேட்டை ஆண்டவா வேட்டியை போட்டு தாண்டவான்னு ஒரு பாட்டு இருக்கும். இப்ப வரிசை அவரோட படங்கள்லேயே அது என்கரேஜிங்காக தான் இருக்கு. ஒருவேளை அவர் அப்பயே வேணாம்னு நினைச்சிருந்தா அப்ப வந்து அதை கட் பண்ணியிருக்கலாம். அப்ப அந்த மாதிரியான விஷயங்களை அப்ப அவர் ஊக்கப்படுத்திட்டு அப்ப இருக்க ரசிகர்கள் தானே இப்பயுமே வந்து அவர் பூம் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லை, ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒரு மனிதனுடைய மெச்சூரிட்டி மாறும்ல.
ம்.
சினிமா மாறி போச்சு இன்னைக்கு. இன்னைக்கு ஒன்றும் வந்து தீப்பொறி திருமுகம், அடையாறு ஆறுமுகங்கிற மாதிரி அடைமொழியோட நடிகர்கள் இருந்தால் அது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். இன்னைக்கு யதார்த்த சினிமாவை நோக்கி போயிட்டு இருக்கு. அவர் அவரும் ஒரு மெச்சூர் ஆகிட்டாரு. நடிகருக்கு அதுக்கு அடைமொழி அப்படிங்கிறத இன்னைக்கு அவர் ரியலைஸ் பண்ணியிருக்கலாம்.
ம்.
ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒரு விஷயம் நம்ம வந்து டெவலப் ஆகிட்டு தான் இருப்போம். அந்த மாதிரி இப்போ அவருக்கு புரிஞ்சிருக்கலாம். வேணாம், அதுக்கு நடிகர்களுக்கு எதுக்கு அடைமொழி. திடீர் திடீர்க்கு திடீர் கன்னியான்னு ஒருத்தர் இருந்தார், ஒருவர் கிருஷ்ணராக இருந்தார், த தயிரோட தேசியன்னு ஒருத்தர் இருந்தார்.
ம். ஆமா. ம்.
அந்த மாதிரி பேர் நமக்கு எதுக்கு அடைமொழி? நம்ம என்ன அரசியல்வாதியா? நம்ம வந்து அரசியல்வாதினா அரசியலில் கொடுக்கலாம், ஏதாவது செஞ்சுட்டு சாதனை பண்ணிட்டு அதுக்கு அடைமொழியாக கொடுக்கலாம். தடா அப்படின்ற பெரிய சாமின்னு இருப்பார், தடா ராமசாமி இருப்பார். அந்த மாதிரினா அவங்களுக்கு தடா வழக்கில் உள்ளே போயிருப்பாங்க.
ம்.
மிஸ்ஸா கணேசன் ஒருத்தர் இருந்தார். அவங்களாம் மிஸ்ஸா கைதிகளாக உள்ளே போனவங்க எமர்ஜென்சி எதிர்த்து.
கைது இருக்கும்.
அந்த மாதிரி இருந்தால் கூட அது ஒரு இதாக இருக்கும். அவன் படத்தில் நடிச்சதுக்காக எனக்கு வந்து நீ உலக நாயகனா, உலகத்துக்கு போகிற நான் நாயகனா அப்படின்னு அவர் இப்போ ரியலைஸ் பண்ணியிருப்பார்.
அதுதானே வந்து ஒரு கமல் ஃபேன்ஸ் எல்லாருமே ஜாலியாக இருக்கும். ஏன்னா அந்த வீடியோ பார்க்குற பாதி பேர் தெரியும் நான் ஒரு கமல் ஃபேன். நிறைய பேர் பர்த்டே வீடியோ போட்டு எனக்கு கல்வியெல்லாம் வச்சிருந்தாங்க. ஸோ ஒரு கமல் ஃபேன் அதானே, நான் நான்லாம் வந்து பெருமையாக சொல்லுவேன், உலகத்துக்கே சினிமா அறிவு எடுக்கக்கூடிய ஒரு ஆள்ரா கமல் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி பெருமைப்பட்ட நம்மள திடீர்னு ஒரு லெட்டரை போட்டு ஒரு ஆப்போசிட்ல இருக்கவங்க வந்து இதை பண்ணியிருந்தா கூட நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் கமல் அவர்கள் பண்ணதே டக்குன்னு அக்செப்ட் பண்ண முடியாத இடத்துக்கு தானே வர்றோம்.
நீங்கள் வந்து நீங்கள் கமல்னு கூப்பிடுங்க, கேஹெச்ன்னு கூப்பிடுங்க, எது உங்களுக்கு ஷார்ட்டாக வருதோ அது கூப்பிட்டுக்குங்க.
ம். ம்.
உலக நாயகன் உங்களுக்கு கூப்பிடுறது உங்க உங்களுடைய இவ்வளோ பெரிய லென்த்தியான வா வார்த்தையை கூப்பிடுறதுக்கு உங்களை உங்களை கஷ்டப்படுத்த அவர் விரும்பலை. அதனால நீங்கள் ஷார்ட்டாக எப்படி வேணாலும் கூப்பிடுங்க.
அப்ப அவர் படமே நடிக்காம இருந்திருக்கலாம் இல்லனே?
இல்லை, அப்படி கிடையாது. ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் அதனுடைய மெச்சூரிட்டி மாறல், மெச்சூரிட்டி லெவல் மாறுறப்ப அது வேணாம்னு நினைக்கிறார்.
ம்.
அவர் எழுது அவர் பார்க்காத சாதனைகள் கிடையாது, பண்ணாத போகாத உயரம் கிடையாது. இன்றைக்கி வந்து பெரிய இன்றைக்கி எங்கேயோ ஒரு இடத்துல தமிழ் சினிமாவில் ஒரு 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 அசைக்க முடியாத ஒரு கலைஞனாக இன்னைக்கு இருக்கிறாரு.
கண்டிப்பா.
அவர் செஞ்ச சாதனையை யாரும் இன்னைக்கு வரைக்கும் முறியடிக்கவும் முடியாது.
ம்.
அப்படிங்கும் போது இந்த பட்டங்கள் இந்த பதவிகளை எதுக்கு? அவருக்கே அது போர் அடிச்சிச்சு, வேணாம் அப்படின்னு.
ஆக்சுவலா இதே சினிமால, தமிழ் சினிமால ஒரு பட்டத்துக்காக ரெண்டு பேர் பேர் பயங்கரமா அடிபட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க. லாஸ்ட் ரெண்டு வருஷமா மாத்தி மாத்தி பாட்டெல்லாம் போட்டுக்கிறாங்க.
ம்
பேரை தூக்க நாலு பேரு, பட்டத்தை பறிக்க நூறு பேர்னு இவங்க அவங்களுக்கு வன்மத்துக்கு ஒரு பாட்டு, அவங்க இவங்களுக்கு வன்மத்துக்கு ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லி பாட்டு வருது ஒரு பட்டத்துக்கு. ஆனா இங்க ரெண்டு பேரும் எனக்கு பட்டமே வேணாம்னு உதறி தள்ளிட்டு ஃபாரின் சுத்துறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல. இந்த ரெண்டு ரெண்டு கேங்குக்குமான மெச்சூர்ட் எப்படின்னு பாக்குறீங்க எப்போதுமே?
பேர பசங்களா புரிஞ்சுக்கங்க, உங்க தாத்தாவே சொல்லிட்டாரு, உங்க முன்னோடியே சொல்லிட்டாரு, அதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனப்படாது, பொழைக்கிறதுக்கு வழியை பாருங்க, உங்களுக்கு நல்ல படங்களை பண்ணுங்க, அதுதான் உங்களை அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகும் அப்படின்றத அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு.
<laughs> ஆ. ம். ஓ.
ஒருவேளை எனக்கு அவங்களாம் மறைமுகமாக சொல்லியிருக்காரா என்னன்னு தெரியல.
தெரியல.
அது அதுதான் ஸ்டாண்டர்ட். உங்களுடைய படங்கள், உங்களுடைய நீங்கள் கொடுக்கக்கூடிய பெர்ஃபார்மன்ஸ் தான் உங்களுக்கு காலத்திற்கும் அழியாம. நீங்கள் டெல்லி கணேஷ் அவர்களை பற்றி பேசுகிறோம், நான் ஒரு படம் பண்ணிட்டாருன்னு.
ஆமா.
அதே மாதிரி இப்போ இந்த நீங்கள் இளவரசை பற்றி பேசுகிறோம். இவங்கெல்லாம் வந்து அவங்க பண்ணக்கூடிய பெர்ஃபார்மன்ஸ் தானே பேசுகிறோம். அப்போ அவருடைய அடைமொழியை வச்சு பேசுகிறோமா, இல்லாட்டி அவங்க வாங்கின பட்டத்தை வச்சு பேசுகிறோமா, அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோமா? இப்போ அவர் நடித்த படம் அவை சர்மியில் பண்ணியிருக்கிறாரு, நாயகனில் பண்ணியிருக்கிறாரு, காதலா காதலா பண்ணியிருக்கிறாரு. அந்த படங்களை வச்சு தானே பேசுகிறோம், அந்த படத்தினுடைய கேரக்டரை வச்சு தானே பேசுகிறோம். அப்போ அதுதான் நிற்கும். அப்போ இந்த பட்டங்கள் பதவிகள் எல்லாம் கொடுத்துக்கிறது சும்மா அந்தந்த காலகட்டங்களுக்கு ஒரு எனர்ஜிக்காக இருக்குமே தவிர அது நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அடிச்சுக்கிறவங்களுக்கு புரிஞ்சுக்கிறணும்.
ம். இப்ப மம்முட்டி, மோகன்லால் இவங்க மட்டும் இல்லாம சிரஞ்சீவி எல்லாரையுமே எடுத்துக்கோங்க. அதர் அதர் லாங்குவேஜ் ஸ்டார்ஸ் எடுத்துக்கோ. அதே மாதிரி தமிழ் சினிமாலையுமே தளபதி ரீசெண்டாக அந்த லியோ சக்சஸ் மீட்லேயே சொல்லியிருப்பார், ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார், ஒரே ஒரு உலக நாயகன் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாரு. ரஜினி எவ்வளோ மேடைகள்ல என்னையோட பெட்டர் ஆக்டர் உலக நாயகன் kamal haasan அப்படிங்கிற ஒரு விஷயம். விஜய் டிவியில் எவ்வளோ ஷோஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ சேட்டலைட் ஷோஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ யூடியூப் சேனல் ஷோஸ் பண்ணியிருக்காங்க. kamal haasan அப்படிங்கிறவரை ஐடென்டிஃபை பண்றதே இந்த உலக நாயகன் அப்படிங்கிற ஒரு பேர்ல தானே. அதை அவர் வந்து வேணான்னு சொல்றப்ப அவர் மனசு எவ்வளவு கனத்திருக்கும்.
அவர் வேணாம் கணத்தெல்லாம் இல்லை, அவர் வேணான்னு முடிவு பண்ணதுனால தான் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அவர் எங்கே வருத்தப்பட்டா சொல்லியிருக்கிறாரு, இனிமேல் கூப்பிடாதீங்கன்னு ஒரு சந்தோஷமான விஷயமா தான் சொல்றாரு.
ம்.
அது வேற வேற டைமென்ஷனில் போய் நிற்கணும். அவர் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டு இருக்காரு. இப்போ அரசியலில் போறாரு. இப்போ நாளைக்கு வந்து ஒரு எம்பி ஆகிறாருன்னு வச்சுங்க, ராஜ்யசபா எம்பி கொடுக்க போகிறாங்க அவருக்கு.
ம்.
உலகநாயகன் kamal haasan பார்லிமெண்ட்டை கூப்பிட்டா எப்படி இருக்கும்?
ஆமா.
அதுக்காக கூட வேணான் இருக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்பீச் உலக நாயகன் Kamal haasan சொல்லுவாங்களா பார்லிமெண்ட்ல. அப்போ அது வேணாம், அந்த அடையாளம் எனக்கு வேணாம்.
தன்னோட அரசியல் கருதி இதை எடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி.
அரசியல் கருதி எடுத்திருக்கிறதுக்கு பெரும்பாலான வாய்ப்புகள் இருக்கும் அதிகமாக.
ம். ஏன்னா அந்த தடவை பிக் பாஸ் வேற அவர் ஹோஸ்ட் பண்ணல, அதுக்கு வந்து இவர் அமெரிக்கா போறது ஒரு ரீசன் சொல்லியிருந்தாங்க. பட் அந்த பிக் பாஸே லாஸ்ட் சீசன்ல அவருக்கு நிறைய விதமான கமர்ஷியல், அதாவது கலவை விமர்சனங்களை கொடுத்தது. ஒருவேளை இதுவும் வந்து இந்த உலகநாயகன்ற பேரு கூட நம்ம சினிமால இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்து இனிமேல் அரசியல் த அரசியலுக்கான களத்துக்கு போவோன்ற முடிவா இருக்குமாண்ணே?
கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு காலகட்டத்துக்கு மேலே ஒரு போர் அடிச்சிரும்ல. ஒரே விஷயத்தை நம்ம திருப்பி திருப்பி சினிமாக்குள்ளேயே ஒரு ஐம்பது ஆறு ஏழு வருஷம் போயிடுச்சு.
ம்.
இன்னும் வேறொரு தளத்துக்கு போகிறோம், வேற ஒரு இதில் போகிறோம், அரசியலுக்கு போகிறோம்.
ம்.
அது அவருக்கு வந்து ஒரு கம் கமிட்மெண்ட் இருக்குது, ராஜ்யசபா எம்பி கமிட்மெண்ட்டு.
ம். ம்.
நான் ராஜ்யசபாவுக்கு போகிறோம், பார்லிமெண்ட்டுக்கு போகிறோம் அப்படிங்கும்போது அடுத்தது அடுத்த தளத்தை நோக்கி போகிறோம் இல்லையா?
ஆமா.
அங்கேயும் போய் சினிமா தான் பேசுவார்.
ம்.
அங்கேயும் போய் பார்லிமெண்ட்டில் சினிமாவுக்கு உள்ள இதை கொடுங்க, சினிமாவுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணுங்க அப்படின்னு பேசுவார். தமிழ்நாட்டினுடைய இது விஷயங்கள்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது அடுத்த தளத்துக்கு போகிறோம்.
ம்.
அப்படிங்கும்போது இந்த அடைமொழியோடு இருக்குது, மக்களாக பார்த்து ஏதாவது மக்கள் கொடுக்கக்கூடிய வேற ஒரு அடைமொழியிடம் கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கலாம்,
சின்னவரே அப்படிங்கிற மாதிரி.
அந்த மாதிரி ஏதாவது கொடுத்தா வாங்கிக்கலாம்.
ம்.
இந்த உலக நாயகன் சினிமாவோட முடிஞ்சிடும்.
முடிஞ்சிட்டோம்.
அரசியலுக்கு வந்த பிறகு இது இது தொடர வேணாம்னு நினச்சிருக்கலாம்.
அப்படி ஒரு விஷயம் இருந்திருக்கும். இப்ப தலை அப்படிங்கிற பேரை அஜித் அவர்கள் வேணான்னு சொன்னதுக்கு பின்னாடி பல விஷயங்கள் காசிப்ஸாவே கிளம்புனுச்சு. என்ன அப்படின்னா, தலை அப்படின்னு சொல்லி டோனி எங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க, அதனால வந்து இந்த ஒரு கிளாஷ் கூட இருக்கலாம், தலைனா ஒன்று நம்ம ஸ்பெசிஃபிக்கா இருக்கணும், ஆர்எல்ஸ் நம்ம அஜித்தாவே இருந்துக்கலான்ற ஒரு முடிவு அவர் எடுத்ததா சொல்லப்படுது. அதே மாதிரி கமல் அவர்கள் பேர் வேணான்னு சொல்லப்பட்டதுக்கு பின்னாடி கூட இப்போ ஒரு காசிப்ஸ் கிளம்பி இருக்கு. தமிழ் சினிமாவின் அடுத்த உலக நாயகன் சொல்லி சூர்யாவை எல்லாம் எக்ஸ்போஷர் பண்ணாங்க, அதுல மன வருத்தம் அடைந்த கமல் வந்து இது மாதிரி முடிவு எடுத்திருக்காங்கன்னு ஒரு குரூப் கிளம்பி இருக்காங்கண்ணே. இப்ப அது எப்படின்னு பாக்குறீங்க?
இல்லை, அதெல்லாம் வந்து சூர்யாவே சிரிச்சிருவார் இந்த மாதிரியான விஷயங்கள்.
ம்.
இப்போ நான் அவருக்கு போட்டியாயா, என்னையேனா இழுத்து விட்றீங்க, நான் வாட்டுக்கு இப்போ தான் kanguva ரிலீஸில் பரபரப்பாக இருக்கிறேன், என்னை எதுக்கு இங்கே கோர்த்து விட்றீங்க அப்படின்னு.
சரி.
அதெல்லாம் கிடையாது. அவருக்கு இப்போ அடுத்த, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அடுத்த கட்டத்துக்கு போகிறாரு, அரசியலுக்கு போகிறாரு, நாளைக்கு நாடாளுமன்ற பார்லிமெண்ட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும்.
ம்.
அப்படிங்கும்போது அடுத்த ஒரு இடத்துக்கு நம்ம போகிறப்ப இது வேணாம், இந்த மாதிரியான விஷயங்கள் வேணாம். ரெண்டாவது, இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் மத்தியில் இந்த பட்டம்லாம் கொடுத்து கூப்பிட்றது வந்து ரொம்ப ஒரு மாதிரி கிரிஞ்சாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பூமருங்கிற மாதிரி ஆயிடும்.
ஆ ஆயிருது, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு ரொம்ப யதார்த்தமாக நினைக்கிறார்.
ம். ஏன்னா நான் இப்ப பார்த்துருப்போம், இப்போ ஒரு ரீசெண்டாக ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ண ஒரு படம் வந்து மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. ஒரு பக்கம் பாசிட்டிவ் ரிவ்யூ ப்ளஸ் இரநூறு கோடி வசூல்னு சொல்லி இன்னைக்கு போஸ்டர்லாம் விட்டாங்க. ஆனால் சொல்லப்போனால் ஒரு குறிப்பிட்ட அமைப்புகள் வந்து இன்னுமே அந்த படத்தை எதிர்த்துட்டு தான் இருக்குது. அது விஸ்வரூபங்கள் ஆரம்பிச்சு, உன்னை போல் ஒருவன்ல ஆரம்பிச்சு, ஹேராம்ல ஆரம்பிச்சு, இப்பயுமே அந்த படத்துக்கான எதிர்ப்பு இப்போ அமரன் வரைக்குமே வந்திருக்கு. இதெல்லாம் வந்து kamal haasan அவர்கள் வந்து யோசிக்க செஞ்சிருக்குமா, நம்ம ஒரு அரசியல் கட்சிக்கு வந்துட்டோம், இப்போ நம்ம எடுத்த படம் வந்து ஒரு அமைப்பு ரீதியாக நமக்கு எதிர்ப்பு வருதுன்றப்ப இனிமேல் நம்ம சினிமா அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விலகுனா தான் சரியா இருக்குன்ற மாதிரி முடிவு எடுத்திருப்பாங்க.
இல்லை, அந்த படத்தில் அவர் சில விஷயங்களை தவிர்த்திருக்கலாம்.
ம்.
அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவராயிட்டார், எல்லா சமூகத்தினுடைய வாக்குகளும் அவருக்கு வேணும், ஒரு பொதுத்தளத்தில் நின்றுருக்கிறாரு.
கண்டிப்பா.
Kamal haasan அவர்கள் வந்து ஓப்பனாக சொல்லணும்னா சிஏஏ சட்டம் கொண்டு வர வந்தப்ப மக்கள் நீதி மய்யம் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் அதை எதிர்க்கு எதிர்த்து வழக்கு போட்டவர்.
ம்.
நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. லட்ச நூற்றுக்கணக்கான வழக்குகள் போட்டாங்க அந்த சட்டத்தை வாபஸ் பண்ணணும்னு பல அமைப்புகள். அந்த அமைப்புகளில் மக்கள் நீதி மையமும் உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கு பெண்டிங் இருக்குது. இது வந்து நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு சட்டம், இதை நீங்கள் நீக்கணும் அப்படின்னு கமல் போட்டார். ஆனால் படம் அப்படிங்கிற வர்றப்ப இந்த விஸ்வரூபமாக இருக்கட்டும், அமரனாக இருக்கட்டும், அமரன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கமர்ஷியல் படத்தில் தேவையில்லாத சில காட்சிகளை திணித்திருக்கிறாங்க.
ம்.
அது யார் அழுத்தம் கொடுத்தாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய இருக்குது. இப்போ அரசியல் களத்துக்கு வந்த பிறகு இந்த மாதிரியான படங்களை அவர் தவிர்த்துறது நல்லது.
இப்போ நான் என்கிட்ட இன்னொரு கடைசியான ஒரு கேள்வி இருக்கு. ஒரு பக்கம் வந்து பட்டங்களை ரொம்ப சாதாரணமாக அஜித் அவர்களும் வேணாம்னு சொல்லி உதறிட்டே போயிட்டாரு. இன்னொரு பக்கம் kamal haasan அவர்களும் எனக்கு பட்டமும் வேணாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் ரஜினி அவர்கள் இப்போது வரை இந்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து எனக்கு வேணாங்கிற ஒரு வார்த்தை எங்கேயும் மென்ஷனும் பண்ணல. தன்னை சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் எப்பயுமே வச்சுக்கிறாருங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, அவர் சொல்லலையே நான் சூப்பர் ஸ்டார்னு, மக்கள் தானே கொண்டாடுறாங்க சூப்பர் ஸ்டார்னு.
ம்.
அது ஒவ்வொருத்தவங்களுடைய இது மனநிலையை பொறுத்த வரைக்கும். நீங்கள் அடுத்து அவரும் இதெல்லாம் வந்து என்ன போடாதீங்கன்னு சொன்னாலும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த லால் சலாம் ஆடியோ லான்ச் நடந்தது. அப்போ ரஜினி அவர் பேசினா நான் நேராகவே பார்த்தேன். ஒரு பக்கம் அவரே வந்து அதுக்கு ஒரு இது கொடுக்குறாரு. அதாவது எனக்கும் அஜய் விஜய்க்குமான அந்த ஒரு விஷய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ரசிகர்கள்லாம் வந்து என்னமோ நாங்கள் காக்கா கழுகு நினைச்சு சண்டை போட்டுக்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்றாரே தவிர இந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கான பிரச்சனை இதை எடுத்துட்டு போகாதீங்க, அடுத்த சூப்பர் ஸ்டார் வந்து விஜயாவே இருக்கட்டுமேங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையும் அவர்கிட்ட இருந்து இப்போ வரையும் வரவும் இல்லை. அதே நேரம் அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டம் வந்து உரித்தானதுங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் உள்ள போயிட்டே இருக்கு. அந்த மோல்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லை, ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தான், அதில் மாற்று கருத்துலாம் கிடையாது. இன்றைக்கி சூப்பர் ஸ்டார்னா அவர் பண்ண சாதனை பெரிய சாதனை.
ம்.
இவர் இந்த பக்கம் அடித்து நகர்த்தினார்னா அந்த பக்கம் வந்து இவர் மேக்கப் போட்டு காலை கட்டி விதவிதமாக போட்டு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி உயிரை கொடுத்து நடிச்சிட்டு இருப்பார். அந்த பக்கம் ஸ்டைலிஷாக வந்து ரெண்டு லுக்கு தான், தேட்டரு பறக்கும், கூட்டம் தெறிக்கும், வசூல் கொட்டும்.
அவ்வளோதான்.
அவர் வேற ஸ்டைல், அவருடைய சாதனை.
அவர் மாசு வேற கிளாஸ்.
ஆமாம், மாசு கிளாஸ். அதனால் ரெண்டு பேருமே வந்து சளைச்சவர்கள் கிடையாது, சாதனைகளுக்கு சளைத்தவர்கள் கிடையாது.
ம்.
கமலும் ரஜினி அவர்களும் அவருடைய உழைப்பு, அவருடைய சிம்பிளிசிட்டி, அவருடைய டெடிகேஷன்லாம் இன்றைக்கி ரெண்டு பேரையும் இந்த உயர் இந்த உயரத்தில் வச்சிருக்கு ஐம்பது வருஷமாக.
ம்.
அவருடைய சாதனை இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள் வந்து தொடர்ந்து அந்த வெற்றியை கொடுப்பாங்களான்னு தெரியாது. நாலு படம் அஞ்சு படத்துல இவங்க ஆடுற ஆட்டத்தில் போயிடுறாங்க. அப்படிங்கிறதுனால அவர் சூப்பர் ஸ்டாருங்கிற அந்த பட்டம் வந்து அவர் விரும்ப ரசிகர்கள், ரஜினி ரசிகர்கள் விரும்புகிறாங்க. அதை வந்து அவரும் அக்செப்ட் பண்ணிட்டாரு. இவர் இவ்வளவு நாள் கழிச்சு தானே இப்போ உலகநாயகன் எடுத்திருக்கிறாரு.
ஆமா,
அவர் போகிற காலத்தில் அவரும் எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு. அவங்களே கம்முன்னு தான் ஆகுறாங்க, நீங்க ஏன்டா அவ்வளோ ஆடுறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் தான்.
இல்லை, ஒரு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு மெச்சூரிட்டி வரும்ல நமக்கே.
ம்.
வந்து நம்ம சின்ன பையனை ஒருத்தனை கூப்பிட்டுட்டே இருக்கிறோம், அவன் வளர்ந்து பெரிய ஆள் ஆகிட்டான்னா அவனை வந்து நம்ம எப்படி கூப்பிடுவோம்? சார்னு கூப்பிடுவோம். நம்ம வீட்லேயே ஒரு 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 நாலு பேர் இருக்கிறோம், அதில் ஒருத்தர் மட்டும் பெரிய ஒரு உயரத்துக்கு போயிட்டாருன்னு வச்சுங்க, நீங்கள் அவரை வந்து என்னதான் க்ளோஸ் ரிலேஷன் இருந்தாலும் தம்பிம்பாங்க, மரியாதையாக கூப்பிடுவாங்க, பிரதர்வாங்க.
ஆமா ஆமா, பிரதர்ன்னுவாங்க.
அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா? இன்றைக்கி வந்து ரெண்டு பேருமே கமலா இருக்கட்டும் ரஜினிகாந்த் அவர்களாக இருக்கட்டும் பெரிய ஒரு உயரத்துக்கு உயரத்தில் இருக்கிறாங்க. இந்த பட்டங்கள் பதவிகள்லாம் அவர்களுக்கு தேவையில்லை. ஏன்னா அவங்க சாதனையே காலகாலத்துக்கு பேசக்கூடிய அளவுக்கு ரெண்டு பேரும் ரெண்டு சாதனைகளை பண்ணி, ஒரு பக்கம் வசூல், இந்த பக்கம் வந்து அவர் பண்ண டெக்னாலஜி வைஸாக இருக்கட்டும், நடிப்பாக இருக்கட்டும், இவர் பண்ண சாதனைகள் புதுமையாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே ரெண்டு பெரிய லெஜெண்ட் சாதனையாளர்கள் தான், ஆளுமை.
ம். ஆளுமைகள் தான்.
அதெல்லாம் அது வந்து இந்த பட்டம் பதவிகள்லாம் வந்து அவங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறத அவங்க நினச்சிருக்காங்க.
ஆனா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் மட்டும் இருக்கு. என்ன அப்படின்னா, இது வரைக்கும் அடுத்த சூப்பர் ஸ்டார் ஆகணும் அப்படிங்கிற ஒரு பேச்சுகளும் இங்க போகுது, அடுத்த தளபதி அப்படிங்கிற பேச்சும் போயிடுச்சு, அடுத்த sivakarthigeyan அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் அண்மையில நம்ம பார்த்திருப்போம் நிறைய சமூக வலைதளங்கள். ஆனா யாருமே எதுக்கு அடுத்த உலகநாயகன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் படல, அப்படி ஒரு பெயரும் வரல. அப்படி ஆகணும் ஆ- ஆகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எலிஜிபிள் இருந்தா தமிழ் சினிமால அடுத்த kamal haasan இவர் தான், குட்டி கமல் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
யாருமே ஆக முடியாது, வாய்ப்பே கிடையாது.
ம் வாய்ப்பே கிடையாது, ம்
அந்த அளவுக்கு ஒரு எல்லா கிராஃப்ட்லேயும் கையை வைக்கக்கூடிய, பெர்ஃபெக்டாக கை வைக்கக்கூடிய ஒரு நபர் சினிமாவில் கிடையாது.
simbu இருந்தாருண்ணே, அவர் எல்லா கிராஃப்.
simbu இருக்கிறாரு, பட் அவரு அவர் அவர் குட்டி கமல், அவர் அவர் வந்து ஒரு குட்டி கமல் இருந்தாலும் வந்து அந்த வயசு இருக்குல்ல, ஐம்பது வருஷமாக புதுசு புதுசாக ஒரு விஷயத்தை கண் தொடர்ந்துகிட்டே இருக்கார்ல அவர் இருக்கிற வரைக்கும்.
ஆ ஆமா.
அப்படிங்கிற அவருடைய இடத்தை வந்து யாரும் அந்த பட்டத்தையோ அந்த இடத்தையோ நிரப்பவே முடியாது.
ம்.
வெறும் நடிகர் மட்டும் கிடையாது, ஒரு ஒரு எழுத்தாளர், ஒரு டெக்னீஷியனு, எல்லா எல்லா விஷயமும் எல்லா கிராஃப்ட்டும் தெரிஞ்ச ஒரு பாட எல்லா கிராஃப்ட்டும் தெரிஞ்ச பெர்ஃபெக்டாக தெரிஞ்ச ப்ரொஃபஷனலாக தெரிஞ்ச ஒரு நபர்.
பாடகர், இசையமைப்பாளர்.
அப்படிங்கும் போது அவருடைய சாதனைங்கிறது வந்து ஒரு அவர் சாதனையே பெரிய கின்னஸ் இருக்கான்னு நான் நினைப்பேன்.
ம்.
நாலு அஞ்சு வயசுல நடிக்க வந்துட்டாரு, இன்னைக்கு வரைக்கும் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த இந்த ஒரு எழுபது வருஷம் இருக்கு இல்லையா, அது அறுபத்தஞ்சு வருஷம் இருக்கு இல்லையா, இது இந்த சாதனை யாரும் பீட் பண்ண முடியும்?
ம்
அதெல்லாம் யாராவது பீட் பண்ணாங்கன்னா யாருக்கா ஒரு எழுபது வயசு வர்றப்ப வேணால் அந்த இடத்த இவங்க அரைஞ்சிட்டாங்கன்னு வேணால் நம்ம சொல்லலாம். பட் அது வரைக்கும் யாரும் அந்த இடத்தை நிரப்ப முடியாது.
ம்.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அது அதனுடைய எனக்கு தெரிஞ்ச அவருடைய வாரிசாக நான் வந்து நான் பார்க்குறது வந்து நான் கம்ம simbu தான்.
simbu அவர்களா?
ஏன்னா ஏறக்குறைய ரெண்டு பேருக்கும் நிறைய ரிசம்பிள் இருக்கும், ரெண்டு பேரும் அதே மாதிரியான திறமையான ஆட்கள், எல்லா விஷயத்தையும் பெர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய நபர்கள். அப்படிங்கிற போது ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு வேணால் அந்த இடத்தை simbu நிரப்புவார் அப்படின்னு வேணால் பார்க்கலாம்.
ம். இப்போ விக்ரம் படம் வந்ததுன்னா அதுக்கான ப்ரொமோஷன்ஸ் வந்து வேரியஸான ப்ரொமோஷன்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஃபேன்ஸை ரேண்டமாக மீட் பண்ணுறதா இருக்கட்டும், கேரளா போனதாக இருக்கட்டும், சூப்பர் சிங்கர்னு சொல்லி ரேண்டமான நிறைய ப்ரொமோஷன்ஸ் அவர் கையில் எடுத்தார். அதில் வந்து நான் ஒரு விஷயத்தை பார்த்தேன். என்ன அப்படின்னா, ஒரு கமல் சாரோட ஃபேன் வந்து ஒருத்தர் சொல்லுவார், அதே நேரம் ரத்னகுமார் சொல்லுவாங்க, இவங்க ரெண்டு பேருமே ரிசம்பிளன்ஸாக ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. உங்களை நாங்கள் எத்தனை வருஷமா வந்து கொண்டாட தவறிட்டோம், பல நேரங்களில் நாங்களே உங்களை தோற்கடிச்சிருக்கோம், அது தவறுன்னு எங்களுக்கு இப்போதான் புரியுது அப்படிங்கிற ரிக்ரெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்லண்ணே. உண்மையாவே கமல் அவர்களை தமிழ் சினிமா கொண்டாட மறந்துருச்சானே?
கண்டிப்பாக கொண்டாட்டம் மறந்துச்சு தான் நான் சொல்வேன். இவ்வளோ பெரிய ஒரு சாதனையாளனை இவ்வளோ பெரிய உயரத்துக்கு அங்கீகாரம் சரியாக கிடைக்கலன்னு தான் சொல்வேன். பல எக்ஸ்பெரிமெண்ட் படங்களை வந்து மக்கள் நிராகரிச்சிருக்காங்க. இன்றைக்கி அன்பை சிவத்தை கொண்டாடலை, இன்றைக்கி கொண்டாடுறாங்க.
ஆமா.
இன்றைக்கி அந்த படத்தில் அவர் சொல்லப்பட்ட விஷயமா இருக்கட்டும், அந்த சொல்லப்பட்ட டயலாக்காக இருக்கட்டும், அந்த பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அந்த சோடாபட்டி கண்ணாடி போட்டு காலை ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு அதெல்லாம் எல்லாத்தையும் கரெக்டாக மேட்ச் பண்ணி நடிக்கணுங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அபூர்வ சகோதரர் ஒரு படத்தில் எந்த டெக்னாலஜியுமே இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் ஒரு மர்மமாக ஒரு காலை எப்படி பண்ணாங்க அப்படின்னு இப்படி எத்தனையோ விஷயங்களை கொண்டாடி இருக்கிறார். குணா படத்தில் வந்து பெரிய லெவலில் அந்த குணா அந்த இடத்தையே கண்டுபிடிச்சி அதுக்கு குணா கேவ்னு உருவாக்கி விட்டு போயிட்டார். இன்னைக்கு வரைக்கும் அது டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாறி இன்னைக்கு அதை வச்சு வேறு இன்னொரு படம் வர வரக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு.
ஆமா.
அப்படிங்கும் போது இந்த தேடல் இருக்கு இல்லையா, இந்த தேடல், இந்த வித்தியாசமான முயற்சிகள்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் குணா படம்லாம் வந்து ரிலீஸ் ஆகிறப்ப பெருசாக குணாவும் தளபதியும் வரும். தளபதி பெரிய கிட்டு, குணா சரியாக போகல. அப்போ அவருக்கு ஒரு எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்கும். ம ஒரு மலை மேலே மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதியில் கழுதைகள்லாம் லைட்டை கட்டி கொண்டு போய் இறக்கி ஒரு மூணு மணிக்கு மேலே இருக்குது, அது இருட்டாயிரம், அதுக்கப்புறம் திருப்பி வந்துடுவாங்க. அன்றைக்கி எந்த டெக்னாலஜிஸ் இல்லாத காலகட்டங்களில், மானிட்டரே இல்லாத காலகட்டங்களில் ஒரு மலை மேலே போய் குணாங்கிற குகையை கண்டுபிடிச்சி அதுக்குள்ளே இறங்கி அங்கே ஒரு படத்தை எடுத்துகிட்டு வந்து நம்ம அவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஒரு படம் பண்ணியிருக்கோம். அந்த படம் ஓடலைன்னா நம்ம தன்னை உழைப்புக்கு கிடைச்ச அங்கீகாரம் அந்த படம் இப்போ இப்போ கிடைக்குது. இது வந்து நமக்கு என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஃபுல் எஃபெக்ட் போட்டு எந்த வேலையை செய்தாலும் அதுக்குண்டான அங்கீகாரம் உங்களுக்கு எப்பயாவது வந்து சேரும். இந்த இடத்துலனா இன்னொரு இடத்துல கூட சேரும் அப்படிங்கிறதான் பார்க்கணும். ஆனால் கமல் அவர்களை பொறுத்த வரைக்கும் சினிமா துறையில் ஒன்றும் கொண்டாட தவறிட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதுக்கு என்னென்ன காரணமா இருக்கும்? நீங்க பல காரணம் நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன். பல காரணம் அவரோட பர்சனல்ஸ் எல்லாம் இழுத்து சொல்றாங்க. அப்போ உங்களோட பார்வையில அவரை கொண்டாட தவறுங்க காரணம் என்னவா இருக்கு?
பர்சனல்ஸ்லாம் நம்ம வந்து இழுக்கவே கூடாது.
ம்.
அது அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயம். ஒரு நீங்கள் படம் பார்க்க போகிறப்ப அவர் என்ன மதம், என்ன ஜாதி, அவர் என்ன கொள்கை நான் பார்க்க போகிறோம். படம் நல்லா இருக்கா, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கா, சினிமாங்கிறது ஒரு என்டர்டெயின்மெண்ட்.
ம்.
பட் அதுக்குள்ளே சாதி, மதம் இந்த மாதிரியான விஷயம் விஷயங்கள் சமீப காலமாக தான் எனக்கு தெரிஞ்ச கத்தி விஸ்வரூபம் இந்த மாதிரியான இப்போ உள்ள பிரச்சனைகள்லாம். அதுக்கு முன்னாடிலாம் அவருடைய படங்களை வந்து நம்ம எல்லாரும் தான் கொண்டாடினாங்க. தெரியல, என்டர்டெயின்மெண்ட்டே கிடையாது, சேட்டலைட் சேனல் கிடையாது, சோசியல் மீடியா கிடையாது. எல்லாருக்கும் ஒரே பொழுதுபோக்கு சினிமா மட்டும்தான். கூட்ட கூட்டமாக போய் எல்லா ஃபேமிலியோட உட்காந்து படம் பார்ப்பாங்க, கொண்டாடுவாங்க. கமர்ஷியலாக வந்து வேற ஒரு சன்ன செஞ்ச சாதனையை இவரால் பீட் பண்ண முடியல.
செய்ய முடியல.
அது அவருக்கு ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் இப்போ தான் அதை முறியடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
சரிண்ணே. அதாவது காலம் தாழ்த்தினாலும் வந்து எப்போதுமே போற்றப்படுவார் அப்படிங்கிற ஒரு இடத்துல கமல் இருப்பார் நம்புறேன். ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.